வணக்கம், என் பேர் வந்து ரஞ்சிதா. இங்கே நம்ம என்ன பொருட்கள் விற்பனை பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பனை ஓலையில் கைவினை பொருட்கள் வந்து நம்ம விற்பனை பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து இன்றைக்கி நேற்று உள்ள பொருட்கள் கிடையாது. நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின பொருட்கள் தான் இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு வந்து நம்ம ரீக்ரியேஷன் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து பனை ஓலையில் பண்ண மேட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து குழந்தைங்க உட்காரத்துக்கு, அப்படி இல்லாட்டா அவங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா இதில் வச்சு கொடுத்தோம்னா சாப்பாடு கீழே இறைக்காமல் நம்ம இதில் அழகாக எடுத்து போடுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் பனை ஓலையில் பாய் இது எல்லாமே நம்ம மேக் பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு பனை ஓலை கிளுகிளுப்பு இப்போ எல்லாமே நெகிழியாக தான் இருக்குது. ஸோ அந்த நெகிழிக்கு மாற்றாக இந்த மாதிரி பொருட்கள் வந்து நம்ம பயன்படுத்தலாம். இதுலேயே வந்து பனை ஓலையில் காயின் பவுச் அப்படின்னு சொல்லிட்டு பணங்கள் கேஷ் சேவ் பண்ணுறதுக்காண்டி குழந்தைங்களுக்கு ஒரு ஆர்வத்தை நம்ம தூண்டுறதுக்கு இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம கொடுக்கலாம். இதில் வந்து முன்னோர்கள் பயன்படுத்தின வெத்தலை பெட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதில் வெத்தலை இந்த மாதிரி தாத்தா பாட்டிகள் வந்து பயன்படுத்தின இதுதான் இது. அப்புறம் இதே வந்து நம்ம கொஞ்சம் ரீக்ரியேஷன் பண்ணி கேஷ் வைக்கிறதுக்காகவும் மொபைல் பவுச்சாக கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். பனை ஓலையில் இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து பனை ஓலையில் பண்ண அலங்கார தட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து நம்ம வீட்டில் ஏதாவது விசேஷங்கள் வருது அப்படின்னா இதை வந்து நம்ம டேபிளில் வச்சோம் அப்படின்னா அலங்கார பொருட்களுக்காக இதில் சாக்லேட்ஸ் அப்படி இல்லைன்னா பூக்கள் வச்சோம் அப்படின்னா இது கொஞ்சம் நல்லா க்ரியேட்டிவாக இருக்கும்.
பனையேறும் வீர விளையாட்டு போட்டியில் கலந்து கொள்ள விரும்பும் போட்டியாளர்கள் உடனடியாக மேடைக்கு வந்து தங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளும்படி விழா குழுவினரால் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இது வந்து பனை ஓலையில் பண்ண ட்ரே செட்டு. இது வந்து 3 அளவுகளில் வரும். ப்ளஸ் 3 வடிவங்களை நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து சதுர வடிவு, வட்ட வடிவமும் இருக்குது. ப்ளஸ் ஸ்கொயர் அண்டு ஓவல் ஷேப்பும் ரவுண்ட் ஷேப்புமே நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து பனை ஓலையில் பண்ண விசிறி. இப்போ இருக்கிற சூழலுக்கு அதிகமாக தேவைப்படுற பொருள்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அந்த விசிறி வந்து இப்போ அதிகமாக நமக்கு தேவைப்பட்டுருக்கும். இந்த கோடையோட தாக்கத்தில் வந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக விசிறி வந்து நமக்கு தேவைப்படும். இது வந்து பார்த்திங்கன்னா பனை ஓலையில் வந்து வளையல் பாக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து 3 அளவுகளில் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து இன்கேஸ் உங்கள் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படின்னா நீங்கள் ரிட்டன் கிஃப்ட்ஸுக்காக கூட இது நீங்கள் கொடுக்கலாம். வளகாப்பு இந்த மாதிரிலாம் ஏதாவது வைக்கிறீங்கன்னா இதில் வளையல் ப்ளஸ் மஞ்சள் குங்குமம் இந்த மாதிரி பொருட்கள் வச்சு நீங்கள் ரிட்டன் கிஃப்ட்ஸாக கொடுக்கலாம். ப்ளஸ் கல்யாணத்துக்கு நீங்கள் தாம்பூலம் பேக் பதிலாக இந்த மாதிரி எக்கோ ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்கள் கொடுக்கலாம். அதுவுமே நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் கல்யாணத்துக்கு வந்து கல்யாண மாலைகள், வீட்டு அலங்கார பொருட்களுக்கு வந்து தோரணம், நிலை தோரணம் இது எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து கொட்டான் பெட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் வந்து உணவுப் பொருட்கள், புளி, பருப்பு இந்த மாதிரி பொருட்கள் வந்து நம்ம சேகரித்து வச்சுக்கலாம். அப்புறம் இந்த மாதிரி பொருட்கள் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து எங்களை தொடர்பு கொள்ளலாம். கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 9123520390. உங்களுக்கு ஒரு பொருள் வேணும் அப்படின்னாலும் இல்லை மொத்தமாக வேணும்னாலுமே நாங்கள் கொரியர் மூலமாக அனுப்பிச்சி விட்ருவோம். பயிற்சியும் ப்ளஸ் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு எது தேவைனாலும் இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Thank you.